திருமணமாகி குழந்தைகள் பெற்ற பிறகு இன்னொருவர் சீதாவின் மனதிலே புகுந்தார். இன்னொருவர் குடியிருக்கிற இடத்துல எனக்கு என்ன? சீதாவை பிரிந்த parthiban யாரையும் திருமணம் செய்து கொள்ளவில்லை இதுவரைக்கும். ஆனால் seetha அப்படி அல்ல. அந்த காதலும் கசந்து போயிற்று. அந்த நடிகர் மீது தில்லுமுல்லு புகார்களை சுமத்தினார். என்னுடைய பணத்தை பல லட்சம் சுட்டி கொண்டு ஓடிவிட்டார். நான் பல காதல் தோல்விகளை சந்தித்திருக்கிறேன். 10க்கும் மேற்பட்ட காதலிகள் என்னை ஏமாற்றி விட்டு ஓட்டிவிட்டார்கள். என்ன காரணம்னா, நானும் பல பெண்களை காதலித்திருக்கிறேன். என்னுடைய வயசு அதிகம்தான். ஆனால் இளவயது பெண்கள் என்னை கண்ணாடி போடவே இல்லையே. காதல் என்றதும் கிளுகிழுப்பும் குளுமையும் தேவை. காதல்னு தான் எனக்கு வந்து கண்ணாடி போடுறது மறந்துட்டுன்னு தெரிய வந்தது. மறுபடியும் கண்ணாடி போட்டேன். பரவாயில்லையான்னு கேட்டேன். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும். என் கடன் செய்திகளை சொல்வது. இப்போதும் காதலிக்கிறேன். parthiban பரபரப்பான பேட்டி. நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், இப்படி பல்வேறு முகங்களை கொண்டவர் parthiban. சினிமாவிலே அடிக்கடி புதுமைகளை செய்பவர் parthiban. இதுவரைக்கும் பல படங்கள் இவர் தயாரித்திருந்தாலும், பல படங்களை நடித்திருந்தாலும் இன்னமும் வாடகை வீட்டில் தான் இருக்கிறார். திருவான்மியூரை சுற்றி சுற்றி பல இடங்களில் வாடகை வீடுகளில் குடியிருக்கிறார் parthiban. ஆரம்பத்தில் இவர் நடிகர் பாக்யராஜிடம் உதவியாளராக சேர்ந்தார். பாக்யராஜின் இயக்கத்தில் பல்வேறு பணிகளை கவனித்து அசோசியேட் டைரக்டராக உயர்ந்தார். பாக்யராஜின் நம்பிக்கைக்குரிய parthiban பாக்யராஜ் எழுதி இயற்றி சிவாஜி கணேசன் கதாநாயகனாக நடித்த தாவணி கனவுகள் படத்தில் முக்கியமான பாத்திரத்தில் அறிமுகமானார். பார்த்திபனுடைய திறமையை கண்காணித்து கவனித்து வந்த பாக்யராஜ் அவரை தன்னுடைய தயாரிப்பில் இயக்குநராக அறிமுகப்படுத்த விரும்பினார். இதற்காக ஆரம்பகட்ட பணிகள் அனைத்தும் நடந்தன. அந்த நேரத்தில் பாக்யராஜுடன் ஏற்பட்ட சில கருத்து வேறுபாடுகள் காரணமாக பாக்யராஜியிடம் சொல்லாமல் கொள்ளாமல் போய்விட்டார் parthiban. ஆனாலும் பாக்யராஜ் மீது பார்த்திபனுக்கு அளவற்ற அன்பு உண்டு. பாக்யராஜுடைய திரையுலக அனுபவங்களை, சாதனைகளை பாராட்டி அவருக்கு பாராட்டு விழா நடத்தினார் தன்னுடைய சொந்த செலவில் parthiban.
பாக்யராஜை சிம்மாசனத்தில் உட்கார்ந்து அழகு பார்த்தவர் parthiban. பார்த்திபனுடைய முதல் படம் புதிய பாதை. இந்த புதிய பாதைய கதையை நிறைய கதாநாயகர்களிடம் சொல்லி பார்த்தார். யாரும் அந்த படத்துக்கு கால்ஷீட் கொடுக்கவில்லை. அந்த கேரக்டரை விரும்பவில்லை. தயாரிப்பாளர் பார்த்தாரு, ஏன்பா இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்க, ஏன் மற்றவங்ககிட்டே போய் கதை சொல்லிட்டு இருக்க, நீ ஏன் கதாநாயகனாக நடி, நான் படம் தயாரிக்கிறேன், நீ இயக்கவும் செய் என்று சொன்னார். உங்களுடைய குருநாதர் பாக்யராஜ் மாதிரி கதாநாயகனாகவும் நடி, இயக்கவும் செய் என்று சொன்னார். அதுதான் புதிய பாதை. அந்த படத்தில் ஏற்கனவே பாண்டியராஜன் படத்தில் கதாநாயகி நடித்த சீதாவை கதாநாயகியாக அறிமுகப்படுத்தினார். கதாநாயகியாக நடிக்க வைத்தார் parthiban. படம் அருமையான பாடத்தையும் காதலையும் சொல்லிய படம். இதனால் வசூலில் அசுர சாதனை புரிந்தது. தயாரிப்பாளருக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். இதனால் புதிய படங்களில் கதாநாயகனாகவும் இயக்குநராகவும் ஒப்பந்தமானார் parthiban. பல படங்களை அவர் வெற்றி படங்களாக்கினார். parthiban கனவு உள்ளிட்ட சில படங்களில் அவர் நடிக்கவும் செய்தார். சீதாவை புதிய பாதை படத்தின் படப்பிடிப்பின் போது காதலித்தார். இதை தெரிந்து கொண்ட நடிகை சீதாவும் பார்த்திபனை காதலித்தார். இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்தனர். ஆனால் திருமணம் செய்வதற்கு parthiban வீட்டில் தடையில்லை. ஏன்னா அவங்க ஏழை குடும்பம். seetha குடும்பத்தில் அவங்க அப்பாவும் அம்மாவும் விடவே இல்லை. அவர்கள் தெருக்காரர்கள். மகள் படத்தில் நடித்து சம்பாதிக்கிறாள். இந்த நேரத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்னாக்கா நமக்கு வருமானம் வராது என்ற நினைப்பிலே மகள் நடிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக பார்த்திபனை திருமணம் செய்து கொள்ள அனுமதி மறுத்தனர். நீங்கள் என்ன அனுமதி கொடுக்குறது, நானே ஓடி போறேன்னு சொல்லி seetha ஓடி போய்விட்டார். பார்த்திபனை திருமணம் செய்து கொண்டார். குழந்தைகள் பிறந்தன. அதற்கு பிறகு பார்த்திபனும் சீதாவும் பிரிந்து விட்டார்கள். பார்த்திபனும் சீதாவை பற்றி ஒரு வார்த்தை கூட தவறாக பேசவில்லை. சீதாவும் அவருடைய கணவரை பற்றி எந்த வார்த்தையும் பேசவில்லை. நண்பர்களாகவே பிரிந்தார்கள். இப்போ இயக்குனர் parthiban சில கருத்துக்களை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். நீங்கள் ஏன் விவாகரத்து பண்ணீங்க அப்படின்னு கேட்டதற்கு, நானும் சீதாவும் மெய்யாகவே காதலித்தோம்.
மெய்யாகவே திருமணம் செய்து கொண்டோம். திருமணம் செய்து கொண்டதற்கு இன்பமாக வாழ்ந்ததற்கு உதாரணமாக 2 குழந்தைகளும் பிறந்தார்கள். ஆனால் திருமணமாகி குழந்தைகள் பெற்ற பிறகு இன்னொருவர் சீதாவின் மனதிலே புகுந்தார். இன்னொருவர் குடியிருக்கிற இடத்துல எனக்கு என்ன வேலை? உண்மையாகவே அவரை காதலித்தேன். அப்போது அவர் மனதில் நான் மட்டுமே குடியிருந்தேன். திருமணமாகி சில ஆண்டுகளில் அவர் மனதில் வேறு ஒருவர் புகுந்த பிறகு நான் காலி செஞ்சுட்டு போகிறதான முறை, அதனால் நான் விவாகரத்து செய்து விட்டேன். என்னுடைய குழந்தைகள் தான் இந்த நாள் பாதிக்கப்பட்டார்கள். என்ன செய்யறது, வேற வழி இல்லை. இந்த காலத்து பசங்க மெச்சூரிட்டியோடு இருக்காங்க. அதனால் எங்களுடைய விவாகரத்தை அவர்களும் ஏற்றுக்கொண்டார்கள். முதல் மகள் சீதாவுடனே வாழ்ந்தாள். இரண்டாவது மகள் இங்கும் அங்குமாக வாழ்ந்தாள். ஆனாலும் எல்லோரையுமே நான் சந்தித்து வந்திருக்கிறேன், வாழச் செய்திருக்கிறேன். திருமணத்தில் கூட நானும் சீதாவும் ஒன்றாக இருந்தோம். அதுக்கு முக்கிய காரணம் சீதா மனதிலே இன்னொருவர் குடி புகுந்தது தான் என்று சொன்னார். அது உண்மை. ஏன்னு சொன்னால், சீதாவை பிரிந்த பார்த்திபன் யாரையும் திருமணம் செய்து கொள்ளவில்லை இதுவரைக்கும். ஆனால் சீதா அப்படி அல்ல. ஒரு டிவி நடிகரை அவர் காதலித்தார். இருவரும் ஒன்றாக லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தினார்கள். சில ஆண்டுகளுக்கு பின் அந்த காதலும் கசந்து போயிற்று. அந்த நடிகர் மீது தில்லுமுல்லு புகார்களை சுமத்தினார். என்னுடைய பணத்தை பல லட்சம் சுட்டி கொண்டு ஓடிவிட்டார். கணக்கு பார்க்கும்போது தான் தெரிஞ்சுன்னு சொல்லி சொன்னார். இதனால் அந்த டிவி நடிகையிடமிருந்து பிரிந்தார் சீதா. எனவே பார்த்திபன் சொன்னது ஒரு 100க்கு 100 உண்மையாகிவிட்டது. ஆனால் பார்த்திபன் ஒரு வித்தியாசமான ஆள். என்ன சொன்னார்னா, நான் பல காதல் தோல்விகளை சந்தித்திருக்கிறேன். 10க்கும் மேற்பட்ட காதலிகள் என்னை ஏமாற்றி விட்டு ஓடி விட்டார்கள். என்ன காரணம்னா, நானும் பல பெண்களை காதலித்திருக்கிறேன். என்னுடைய வயசு அதிகம்தான். ஆனால் இளவயது பெண்கள் என்னை காதலிப்பார்கள். அப்போ நான் சொல்லுவேன், எனக்கு வயசாகி போச்சே, உனக்கு எனக்கு ஒத்து வருமானு கேட்பேன். ஒத்து வரும் என்று சொல்வார்கள். இவன் கண்ணாடி போடவே இல்லையே. காதல் என்றதும் கிளுகிழுப்பும் குளுமையும் தேவை. காதல்னு தான் எனக்கு வந்து கண்ணாடி போடுறது மறந்துட்டுன்னு தெரிய வந்தது. மறுபடியும் கண்ணாடி போட்டேன். பரவாயில்லையான்னு கேட்டேன். அவர் கேமராமேன் சாரின்னு சொல்லிட்டாரு. காதல் என்றதும் கிளுகிழுப்பும் குளுமையும் தேவை. காதல்னு தான் எனக்கு வந்து கண்ணாடி போடுறது மறந்துட்டுன்னு தெரிய வந்தது. மறுபடியும் கண்ணாடி போட்டேன். பரவாயில்லையான்னு கேட்டேன். அவர் கேமராமேன் சாரின்னு சொல்லிட்டாரு. காதலை பற்றி அவர் சொன்னது வித்தியாசமாக இருந்தது. ஒரு மனிதனுக்கு எப்போ வேணாலும் காதல் வரும், யாரை வேணாலும் காதலிக்கலாம். காதல் என்பது ஒரு கனவு, அவ்வளோதான். அதை வந்து கட்டி பிடிச்சி அழக்கூடாது. அப்போது நான் ஒரு பெண்ணை காதலித்தேன். அவளுக்கும் எனக்கும் வயசு ஜாஸ்தி. பரவாயில்ல நம்ம காதலிப்போம்னா ரெண்டு பேரும் இணைந்தோம். ஆனால் சில மாதங்களுக்கு பிறகு அவளே வந்து சொல்லுவாள், சார் எனக்கு கல்யாணம் ஆக போகுது, நான் வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ண போகிறேம்மா, சந்தோஷம் போயிட்டோமா. இப்படி நான் 10 காதலிகளை சந்தித்திருக்கிறேன். 10 காதலிகளை சந்தித்திருக்கிறேன். 10 காதலிகளை அனுபவப்பட்டிருக்கிறேன். எனவே எனக்கு ஒன்றும் பெரிதாக தெரியவில்லை. ஆனால் காதல் நிரந்தரமானது அல்ல. காதல் ஒரு கனவை போன்றது. முழிச்சுக்கிட்ட உடனே காதலி விழித்துக் கொள்வாள் அல்லது நாம் விழித்துக் கொள்வோம், இதுதான் காரணம் என்று சொன்னார். அதுக்கப்புறம் parthiban இன்னொரு விஷயம் சொன்னார். நான் சமீபத்தில் நிறைய நட்டங்களை சந்தித்தேன். இந்த படத்தில் பரவாயில்ல, அடுத்த படத்தில் ரிலீஸ் பண்ணிவிட்டு நம்ம சொந்த படமாக சொந்த வீடு வாங்கிக்கலாம் நினைப்பேன். பல ஆண்டுகள் உருண்டோடி விட்டன, 30 ஆண்டுகள் ஓடிவிட்டன, இன்னும் வாடகை வீட்டெலாம் இருக்கேன் என்று சொன்னார் parthiban. அப்போது இந்த படத்தில் உங்களுக்கு நீங்கள் கேஸ்லாம் போட்டிருக்கீங்களே எப்படி டீன்ஸ் படத்தில் அப்படின்னு கேட்டதுக்கு, டீன்ஸ் படத்தில் நான் ஒரு விஎஃப்எக்ஸ், என்னுடைய படத்தினுடைய விஎஃப்எக்ஸ் அத்தனையும் 40 லட்ச ரூபா பேசி சிவபிரசாத் என்பவரிடம் கொடுத்தேன். அவரும் நிறைய பணிகளை செஞ்சுட்டு இருந்தார். ஆனால் வேலையை செய்யலை, கூடுதலாக பணம் கேட்டார். நான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். இதான் நடந்தது. ஆனால் அவரால் எனக்கு நஷ்டம். அவரால் நான் வந்து ஏப்ரல் மாதமே வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். ஏப்ரல் 14ஆம் தேதி படம் ரிலீஸ்ன்னு அறிவித்து விட்டு இசை வெளியீட்டு விழாவும் வைத்தேன். நிறைய செலவு பண்ணேன். ஆனால் அந்த செலவு பூரா இப்போ நஷ்டம். ஏன்னா இப்போது ஜூலை 12ஆம் தேதி நான் படம் ரிலீஸ் பண்ண போகிறேன். அதனால் நான் மறுபடியும் ஆரம்பத்துலேருந்து ஆரம்பிக்கணும் ப்ரொமோஷன்லாம். ஆனால் அதே சமயத்தில் ஜூலை 12ஆம் தேதி உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த இந்தியன் 2 படம் ரிலீஸ் ஆகுது. நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, ஏன் பெரிய படம் வரும்போது ரிலீஸ் பண்ணுறீங்கன்னு. இல்லைங்க, தரமான படம், நல்ல படம் ஓடும் என்ற நம்பிக்கை எனக்கும் இருக்கிறது, விநியோகஸ்தர்களுக்கும் இருக்கிறது. எனவே படத்தை ரிலீஸ் பண்ணுறேன்னு சொன்னார். அப்புறம் அவருடைய உதவி இயக்குனர் தமிழரசன் என்பவர் கல்கி படத்தை பார்த்து வந்தாராம். கல்கி படத்தை பார்த்து வந்தோடனே, சார் கல்கி படத்தில் வர்ற கிராஃபிக்ஸ் காட்சிகள்லாம் ஜுஜுபி சார், நம்ம படத்தில் சூப்பர் சார் என்று சொன்னாராம். உடனே சிரித்து கொண்டே, சரி நம்மகிட்ட வேலை செய்கிறாரு அதனால சொல்கிறாருன்னு நினச்சிக்கிட்டு ஆனாலும் நான் உறுதியாக சொல்கிறேன், கல்கி படத்தில் படம் முழுக்க கிராஃபிக்ஸ், விஎஃப்எக்ஸ் பிரமாதமாக தான் இருக்குது, அதில் எந்த சந்தேகம் இல்லை. ஆனால் என்னுடைய டீன்ஸ் படத்தில் ஒரே ஒரு காட்சி விஎஃப்எஸ் வரும், அது உங்கள் மனதையே புரட்டி போட்டு விடும், திக்குமுக்காட செய்து விடும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால தான் நான் படத்தை வெளியிடுறேன். மிகச்சிறந்த நல்ல படம். இப்போ மகாராஜா படம் ஓடிச்சு, கருடன் படம் ஓடிச்சுன்னா கருடன் படத்தில் சூரி கதாநாயகன், மகாராஜா படத்தில் கதாநாயகனுக்கு கதாநாயகியே கிடையாது. ஆனாலும் நல்ல கதை உள்ள படம் மகாராஜா, நல்ல கதை உள்ள படம் விடுதலை. அதனால் படம் ஓடிச்சு. கதாநாயகனாக சிரிப்பு நடிகர் சூரி ஏற்றுக்கொண்டார்கள். அது உண்மைதானே? எனவே என்னுடைய படமும் வெற்றி பெறும் என்ற அர்த்தத்தில் சொன்னார் parthiban. அவருடைய நம்பிக்கை வீண் போகாது. ஏன்னா வெள்ளந்தியா பேசுகிற மனுஷன் parthiban. சினிமாவில் நிறைய நடிகர்கள் இருக்கிறார்கள். சினிமாவில் நடிச்சு சம்பாதிச்ச பூரா கல்யாணம் கட்டுவாங்க, காலேஜ் கட்டுவாங்க, நிறைய அப்பார்ட்மெண்ட் வாங்கி போடுவாங்க. ஆனால் parthiban அப்படி அல்ல. கமலஹாசனுடைய வாரிசு அவர். கமலஹாசன் அப்படித்தான் சம்பாதிக்கிற கோடிக்கணக்கான படத்தை படம் தயாரிப்பதில் தான் முதலீடு செய்வார். அதே போல் பார்த்திபனும் தான் நடித்து சம்பாதித்ததையும் படத்தில் சம்பாதித்ததையும் மீண்டும் படம் தயாரிப்பதிலேயே முதலீடு செய்வார். இந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷனை பார்க்கறது கஷ்டம். இப்போ அவர் எப்படி இருக்காருன்னா ரொம்ப அமைதியாகிட்டார், கோவப்படவே இல்லை. கோவப்படுவதற்கான வாய்ப்பை நான் ஏற்படுத்திக் கொள்வதில்லை. உங்கள்கிட்ட நான் தப்பு பண்ணிட்டேன், மன்னிப்பு வேணும்னா காலை தொட்டு கும்பிட்டுட்டு போயிடுவார், கோவப்பட மாட்டேன். எனவே என்னுடைய அனுபவங்கள் என்னை திருத்தி விட்டது என்று சொல்கிறார் நடிகர் parthiban. ஜூலை 12 இந்தியன் வெளிவருது. அதே நாளில் வெளிவருகிற பார்த்திபனுடைய டீன்ஸ் படமும் வெற்றி பெற சார்பில் நாம் உங்கள் சார்பிலும் என் சார்பிலும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.